நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஆ ரைட் சார். ஆ அதுதான் சார், நீங்கள் உங்களுடைய கேள்வி வந்து சரியான கேள்வி தான். அதாவது இந்த கதைக்கு நான் ஏன் இந்த தலைப்பை வச்சேன்னா, முதல்ல வந்து முத்தம் அப்படிங்கிறதும் சத்தமின்றி முத்தம் அப்படிங்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சத்தமின்றி சொல்லும்போது அதில் ஒரு சீக்ரெட்டிவ்னஸ் இருக்குது, அதில் வந்து ஒரு ரகசியம் இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இது வந்து நமக்கு இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு த்ரில்லர் சப்ஜெக்டு, அதே சமயத்தில் மிஸ்டீரியஸாகவும் இருக்கும். ஒரு மிஸ்டீரியஸ் ப்ரெசன்டேஷன் இந்த படத்தில் இருக்கும். இது இது நட நடக்கும் நிகழ்ச்சிகள் எல்லாமே என்ன, இது எதனால் இப்படி நடக்குது அப்படிங்கிற கேள்வி மன மக் மன பார்க்குறவங்க மனசுலலாம் எழுந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் அந்த சத்தமின்றின்னு வைத்தேன். அதே மாதிரி முத்தம் தா அப்படிங்கிறது அந்த காதல் அதில் இருக்குது. இதில் வந்து romance, this is really a romantic thriller. அதனால் அந்த ரொமான்ஸையும் நம்ம வந்து முக்கியமான பங்காற்றுறதுனால அதை நான் அந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தேன். இது பார்க்கும்போது நிச்சயமாக அது நீங்கள் இந்த தலைப்பு சரிதான்ங்கிறது இந்த படத்தை பார்க்கும்போது புரியும். நன்றி சார். நன்றி.
இல்லை, ஸ்ரீகாந்த் சார் பெரிய ஹீரோ.
எஸ்.
பட் ஆனால் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடியோ லான்ச் இதுக்கெல்லாம் வந்து ஹீரோயின் தான் வரமாட்டாங்க. பட் ஆனால் இப்போ வந்து ஹீரோவே இப்போ வரது இல்லையா?
இல்லை இல்லை, அவருக்கு ஒரு சுச்சுவேஷன், ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ரியலாக. ஏன்னா இதுக்கு முன்னாடி நாங்கள் இதெல்லாம் பண்ணோம், மீடியா இதெல்லாம் பப்ளிசிட்டிலாம் பண்ணோம். அப்போல்லாம் அவர் வந்து எங்களுக்கு கோஆப்ரேஷன் கொடுத்தாரு நிச்சயமாக. இது வந்து அவரால் அன்அவாய்டபுள் சுச்சுவேஷன். அதனால் எல்லாரும் அவருக்கு அவருக்கு சார்பாக நான் உங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னி
டேரக்டர் சார், இந்த ஹீரோவை ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் சாரை வந்து செலக்ட் பண்ண காரணம் என்ன? ஏன்னா அவரோட இது வந்து பாஸ்ட் எல்லாமே முடிஞ்சிச்சு, இப்போ ரீஎன்ட்ரின்னு வர போகிறாங்க. ஸோ அப்படி இருந்தும் இந்த படத்துக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் வர மாதிரி தெரியல. அதான் கேட்க வந்தார் அவர். சரிங்களா?
இல்லை, அது ரைட்டு. நான் தான் சொல்கிறேனே, இப்போ சுச்சுவேஷன் தான் ரியலாகவே அந்த சுச்சுவேஷன் தான் காரணம். அது வந்து வேற அவர் nobody to he is not to be blamed. அது எங்களுக்கு நிச்சயமாக தெரியும், நாங்கள் அதை சொல்ல முடியும். அதனால தான் இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி. ஆனால் இதுக்கு வந்து காரணம், உண்மையான காரணம் அதுதான். அவர் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணார் இதுக்கு முன்னாடி எல்லாமே, எல்லா இடத்துலையும் வந்தார். இந்த இடத்துல அவர் நீக்கி ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரி, அதனால தான் அவர் வரல. Yes sir. இல்லை சார், அந்த கதைக்கு தேவையானது தான் அது. அந்த இடத்துல அந்த கிளாமர் இருக்குது, ஆனால் அது கதையோடு தான் போகும். நீங்கள் அந்த படம் பார்க்கும்போது நிச்சயமாக தெரியும், அந்த கிளாமர் வந்து தேவை, இந்த இடத்துல அது சொல்லப்படணும், இந்த மாதிரி தான் காட்டப்படணுங்கிறத எல்லாருமே உணர்ந்துங்க. ஏன்னா அந்த கதை அந்த டிமாண்ட் பண்ணிச்சு. அதனால தான் நான் அந்த மாதிரி அந்த சாங்கை வச்சேன்.
Direct sir, Heroine வந்து நம்ம தமிழ் ஆடியன்ஸ் இருக்காங்க, அவங்க அவங்க அழகா இருக்காங்க.
Thanks sir. Yes. ஆமாம் சார், ஆமாம் சார்.
பட் ஆனால் நம்ம தமிழில் வந்து கதாநாயகிகள் குறைஞ்சிட்டாங்களோ, தமிழ்ல எடுக்காம?
இல்லை, கதாநாயகிகள் நிறைய பேர் இருக்காங்க, அதை பற்றி சந்தேகமே இல்லை. எனக்கு இவங்களை நான் இன் அவங்க வந்தபோது ஃபஸ்ட்டு இன்டர்வியூவில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இவங்க ரொம்ப ஃபிட்டாக இருப்பாங்க என்னுடைய கதைக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் ஆஸ் ஏ டைரக்டர் நான் வந்து இவங்க ஃபிட்டாக இருப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் ஒரு இன்ட்யூஷன், அந்த இன்ட்யூஷனில் தான் அவங்கள நான் தேர்ந்தெடுத்தேன் நிச்சயமாக.
டேரக்டர் சார், நீங்கள் கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கீங்க, தப்பாக சொல்லல, கொஞ்சம் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
ஆமாம் சார், Thank you.
இது மாதிரி படம் எடுக்க என்ன காரணமா சார்?
இல்லை, அதாவது பேஷன் தானே சார். சினிமாவுக்கு நம்ம வர்றது காரணமே பேஷன் தான், வேற என்ன? அது வந்து பே நம்ம சொல்லக்கூடிய கதை எதுவோ அந்த கதை என்ன கேட்குதோ அதனுடைய உணர்ச்சி போராட்டம் என்னவோ அதை தான் நாங்கள் இங்கே திரையில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா அது ஒரு ஃபெயிலியர் ஆகிடும். இதுக்கு வந்து ஏஜுங்கிறது வந்து it is number. இது வந்து இந்த இடத்துல எவ்வளவு ஏஜாக இருக்குமோ அது ஏஜ் ஆகணும். பட் இந்த இடம் வந்து இளமையாகவே இருக்கணும். அப்போ தான் அது வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். யாராலையும் அப்படி இருக்க முடியும். பேஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் எப்போவுமே அதை நோக்கி போக முடியும், வெற்றியும் அடைய முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸ்ரீகாந்த் சார் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். யார் ஒரு ரெண்டு மூணு பேரெல்லாம் அனுப்பிச்சார் அவர். அதில் எங்களுக்கு வந்து எனக்கு இவங்களை தான்.
ஆக்சுவலி ನಾನು ಕನ್ನಡಿಗ, ಬ್ಯಾಂಗ್ಳೂರ್ ಗರ್ಲ್. ಸೊ எனக்கு மேனேஜர் இருந்தார். ஸோ அந்த மேனேஜருக்கு அவர் லிங்க் ஆயிட்டு எனக்கு சடன்லி ஃபர்ஸ்ட் கொஷன் கேட்டது ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஸ்ட்ரைட் கால்ஸ் என்ன one month one and half month நீங்கள் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படியே கேட்டது. அப்போது நான் சொன்னது ஒரே ஒரு கொஷன், நான் கன்னட படம் ரிலீஸ் ஆக போகும் அந்த டைமಲ್ಲಿ ப்ரொமோஷனிங் மட்டும்தான் எனக்கு கேப் இருந்தால் என்ன சென்ட் பண்ணணும் அப்படியே கேட்டேன். அதுக்கு இவர் ஓகே சொல்லும்போது சடன் கால் அப்படியே வரும்போது ஸ்ரீகாந்த் சார் நெக்ஸ்ட் கால் வந்துச்சு. ಅದರಿಂದ ನಾನು ಟೀಮಿಗೆ வந்து ஜாயின் ஆகுது, அவ்வளோதான். மேபி என் மேனேஜர் அவர் மேனேஜர் சரௌண்டிங்கில் இருந்து லிங்க். பட் நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டைமு ஷார்ட்டಲ್ಲೇ ஃபர்ஸ்ட் டே சாங் ஷூட் கூட அப்போவே சார்ನ நான் பார்த்து ஹலோ சார் சொன்னது. ಕನ್ನಡದಲ್ಲಿ வந்து நான் என் ஃபர்ஸ்ட் படம் வந்து கணப்பா, அதுக்கப்புறம் சுகர்லெஸ், பீமசேன நள மகாராஜா, அர்ஜுன் கவுடா, மேட் இன் சைனா, மலையாளத்தில் காயம்குளம் கொச்சுன்னி அண்ட் பிக் பாஸಲ್ಲಿ சீசன் எயிட்டಲ್ಲಿ வைல்ட் கார்டு என்ட்ரி நான் போயிட்டு வந்தேன். இப்போது குட்டீரா அப்படி ஒரு புதுசு கன்னட படம் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அவ்வளோதான் சார். எனக்கு ஆக்சுவலி நான் சினிமா பார்க்கும்போது இப்போ நான் ஆஸ் அ ஆடியன்ஸாக நானும் படம் பார்க்குறது லாங்குவேஜ் அப்படி எனக்கு மைண்டில் இல்லையே இல்லை, இந்த லாங்குவேஜே பண்ணணும் அந்த லாங்குவேஜ். பட் படம் பண்ணும்போது எனக்கு ஜஸ்ட் லாங்குவேஜ் கம்யூனிகேஷனிங் மட்டும்தான். ஸோ நான் என்ன பண்ணேன்னா எவ்ரிடே எல்லாருக்கிட்ட பேசிட்டு பேசிட்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் லாங்குவேஜ் கற்றுக்கிறது. இப்போ மேம் கூட பேசும்போது நான் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் இந்த இந்த தமிழ் நான் கேட்டதே இல்லை. ஸோ எவ்வளோ அழகா எனக்கு எனக்கு என்ன ஈவன் என் பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது என்ன சொன்னாரோ அதை பற்றி அதை பற்றி நான் போகும்போது கேட்கலாமே அப்படின்னு நினச்சேன்.
சொல்றேன்.
ஸோ ஸோ நான் ஒன் டே கண்டிப்பாக இது என் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ. பட் ஆனால் இன்னொரு மேபி Who knows, one five இயர்ஸோ three இயர்ஸோ இந்த மாதிரியே பேச போகிறேன் நான். சத்தியமாக நான் கற்றுக்கிறேன் மேம், sure.
Wow, congrats
So அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கு எனக்கு. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சேம் சார். ஆக்ஷன் கட் சொல்லும்போது அண்ட் அது இன்டென்ஸ் இருக்கும்போது லவ் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் சேம். பட் கம்யூனிகேஷனுக்கு மட்டும்தான் தமிழ். ஸோ நான் பிடிச்சேன், நான் கற்றுக்கிட்டேன். இன்னும் அழகாக கற்றுக்கணும். அதுக்கெல்லாம் உங்கள் சப்போர்ட் வேணும். அதை பற்றி சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் நான் கேட்டேன், என்ன சார் படம் பேரு? அப்போ அப்போ ஒரு பெரிய லென்த்தியாக சொன்னார். நான் இன்னொரு டைம் கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டேன். அப்போ என்ன இருந்துச்சுன்னா, ஒரு சத்தம் இல்லை சத்தம் இல்லைன்னு ஒரு முத்தந்தா அப்படி இருந்துச்சு லைனா. அதுக்கப்புறம் கட் பண்ணி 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 இப்படி ஆச்சு. நான் ஆ ஷார்ட் ஆச்சு. டூ டேஸ் பிஃபோர் எனக்கு கொஷன் கேட்டார், அவ பிரியங்கா இது ரொம்ப சேஞ்சாக இருக்கு. அப்போ நான் திங்க் பண்ணேன், ஏதோ கான்ட்ரவர்சி மாதிரி இருக்கா, என்ன இருக்கே அந்த மாதிரி இல்லை. எனக்கு கேட்டால் ஒன்றுமே இல்லை இல்லை. ஏன்னா நான் நினைச்சது என்னன்னா, இப்போ நாங்கள் யாருக்கார கிஸ் பண்ணும்போது பிளெயின் கிஸ்ஸாக இருக்கலாம், இல்லை இப்படி கிஸ் எங்கேயாரு கிஸ் கொடுக்கும்போது ஒரு நாய்ஸ் வரும். ஸோ நாய்ஸ் இல்லாமல் நாங்கள் பிளெயின் கிஸ் கூட கொடுக்க முடியாது. ஸோ அப்படியே படத்துல கூட நாய்ஸே இல்லாம அவ மர்டர் பண்றா, லவ் பண்றா, எல்லாமே பண்றா. அது கரெக்டாவே ஆப்டா இருக்கேன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. So I'm fine with that.
sir. Director sir, உங்கள்ட்ட ஒரு கொஸ்டின். இதுல ஒரு கேப்ஷன் போட்டிருக்கீங்களா, "A woman in love, a man on fire". அது என்ன சார் மீனிங்?
யா யா அதாவது இந்த ஹீரோ நான் சொன்ன மாதிரி அது ஒரு கிரே ஷேடு நான் சொன்னேன்ல, ஒரு வயலண்ட் மேனாகவே இருப்பார்.
ம்
ஆனால் அவருக்குள்ளே வந்து அந்த லவ் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். அதுக்குள்ளே அந்த இமோஷன் எப்பவுமே அவர் அடக்கியே வச்சிருப்பார் இமோஷன் எல்லாம். அந்த மாதிரி அவர் மேன் ஆன் ஃபயருங்கிறது, man on fire means very active, very alert, அந்த ஒரு வேகம் உத்வேகம் இதெல்லாம் உள்ளவர் அவர். இந்த அதனால் அதில் வந்து அவங்க அந்த violent violent man fire, a man on fire. அதே மாதிரி இவங்க ஹீரோயின் வந்து உமன் இன் லவ், அவங்க லவ் தான் இவங்க கதையை நடத்துது.
love.
அந்த அதுதான் முக்கியமான பங்காற்றுது. அதனால தான் நான் அந்த லவ் அதில் அழுத்தமாக சொல்லியிருக்கேன். இப்போ ரெண்டு பேரும் அது கான்ட்ராஸ்டாக இருக்கும். மேன் ஆன் ஃபயர் பட் ஆனால் woman in love, that love mellows down his violence.
Okay,
அதுதான் நான் கடைசியில் சொல்லியிருக்கேன். அதுதான் அந்த
thank you
இல்லை இல்லை, நான் கதையை தான் லவ் பண்ணேன், இந்த கேரக்டர்ஸ் தான் லவ் பண்ணேன் வழி எனக்கு அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்லை, நிச்சயமாக இல்லை.
சார். நீங்க எழுதின புக் வந்து அமெரிக்கால அவார்ட்லாம் வாங்கியிருக்குல்ல, அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம். ஆ அதாவது நான் இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் நடக்குது இல்லை, அதெல்லாம் பார்த்ததும் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன்.
ம்
சரி, நான் முன்னாடி சிறுகதைகள்லாம் தமிழில் தான் எழுதிட்டு இருந்தேன். தமிழ் தான் என்னுடைய மொழி, ஆங்கிலம் இல்லை. நான் தனியாக ப்ரைவேட்டாக படித்து தான் நிறைய லிட்ரேச்சர் இந்த மாதிரிலாம் படித்து தான் ஆங்கில புலமையை வளர்த்துக்கிட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து கதை எழுதுகிற இது திறமை இருக்கிறனால எந்த மொழியில் வேணாலும் எழுத முடியும் நம்ம. அதுதான் ஒரு கதை, கதையை தான் உருவாக்கணுமே ஒழிய அப்புறம் லாங்குவேஜ் வந்து நமக்கு பேரியராக இருக்காது. அதனால தான் நான் அந்த லாங்குவேஜை வந்து முயற்சி பண்ணேன். அதனால் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு நான் முதல்ல ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அனுப்பிச்சேன், டூம்ஸ் டேன்னு. அது வந்து தேர்ட்டி மினிட்ஸ் ஷார்ட் ஃபிலிம். அந்த ஃபிலிம் வந்து நான் எதிர்பார்க்கல கொஞ்சம் கூட. எனக்கு பார்த்தா ஒரு லெவன் அவார்ட்ஸ் அதில் கிடச்சிது, இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் லெவன் ஃபெஸ்டிவல்ஸில். அதுக்கப்புறம் இன்னொரு கான்டெஸ்ட்டை பார்த்தேன், இந்த மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படின்னு ஃபுல் ஸ்க்ரீன் ப்ளே. அப்போ நான் யோசித்து சரி இது கொடுக்கலாம், ஏன் கதைகள் இருந்தது என்கிட்ட, சரி ஆங்கிலத்தில் அதை எழுதி பார்க்கலாமே அப்படிங்கிறதுனால முதல்ல அந்த கிஸ் டெத் அப்படிங்கிற ஒரு கதை, அது வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர், அதே சமயத்தில் சஸ்பென்ஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், மிஸ்டரி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த ஜேர்னரியில் தான் அந்த கதையும் இருக்கும். அதை வந்து நான் எழுதி ஃபுல் இது ஸ்க்ரீன் ப்ளே எழுதி அதோடு சேர்ந்து இந்த a stranger is walking by அப்படிங்கிற அந்த இதையும் சேர்த்து தான் அனுப்பினேன். கடைசியில் நான் எதிர்பாராமல் பார்த்தா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் அவங்க தேர்ந்தெடுத்த எல்லாத்துலேயும் ரெண்டே ரெண்டு தான் இந்தியாவிலேருந்து போனது. அந்த ரெண்டும் என்னுடைய நாவல், அதுதான் அந்த ஸ்க்ரீன் play தான் அப்படி தான் கிடைச்சது எனக்கு.
Nice, congrats.
Thank you, thank you.